Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான மணத்தக்காளி வத்தல் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மண் சட்டியில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே நூறு கிராம் அளவுக்கு மணத்தக்காளி வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே மிதமான தீயில வச்சு பொரிஞ்ச உடனே எடுத்துருங்க, தீஞ்சு போயிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சதும் முப்பது சின்ன வெங்காயம், பதினஞ்சு பல் பூண்டு இப்போ இதை சேர்த்துக்கலாம். வத்தல் குழம்புக்கெலாம் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அது கூடவே இந்த சைஸில் நான் தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், இது அப்படியே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு பார்த்திங்கன்னா திக்னஸ் கிடைக்கும். இப்போ வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மிளகாய் தூளோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருச்சு, பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ அது கூடவே ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா புளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். குழம்பு பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கணும். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு வந்துருச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன்.
அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம். வெல்லம் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்தோம்ல மணத்தக்காளி வத்தல், இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வத்தல் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது சாப்பாட்டுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான மணத்தக்காளி வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.